நாட்டுப் பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை ஆர்டிஎம் தெலுங்கு விஸ்வகர்மா உறவின் முறை சமூக சங்கத்தின் பொதுக்கூட்டம், ஆர்டிஎம் குடும்ப விழா மற்றும் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழா இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று ஆர்டிஎம் திருமண மண்டபத்தில் நடந்தது. சீதாலட்சுமி அம்மன் மஹாலில் இறை வணக்கத்துடன் விஸ்வகுல சிவாச்சாரியார் சிவகணேஷ் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார். மாணவ மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்துடன் கல்வெட்டு திறப்பு நிகழ்ச்சி நடந்தது. இதில் சங்க தலைவர் பெத்துராஜ் முன்னுரையுடன் செயலாளர் அழகர்சாமி வரவேற்பு மற்றும் ஆண்டறிக்கை வாசித்தார். பின் பொருளாளர் முத்துசுவாமி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்தார். விழாவில் சட்ட ஆலோசகர்கள் மற்றும் சங்க ஆடிட்டர், கௌரவ ஆலோசகர்கள், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஆர்டிஎம் கல்வி சமூக சேவக குழுவினர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த நூறு மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. பிறகு தற்போது இருந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களின் பதவிக்காலம் முடிவடைந்து புதிய சங்க நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தனர். ஆர்டிஎம் சங்கத்தின் புதிய தலைவராக ஆர் எஸ் புரம் கல்லுப்பட்டி சேகர் அவர்கள், புதிய செயலாளராக சுவாமி ஐயர் புதுவீதி ஜெயபிரகாஷ், பொருளாளராக ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவராக உமாராணி சுந்தர்ராஜன், கௌரவ ஆலோசகராக லீலாவதி ராஜசேகரன் அவர்கள் பதவியேற்றனர். நேற்று பதவியேற்ற இவர்களுக்கு முன்னாள் நிர்வாகிகள் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் காரல் மார்க்ஸ் முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக வீடியோ சமூக வலைதளத்தில் வருவதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உத்தரவின் பேரில் அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் உறுதி செய்யப்பட்ட நிலையில் வட்டாட்சியர் காரல் மார்க்ஸை பணியிடை நீக்கம் செய்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ நேற்று முன்தினம் உத்தரவிட்டார். தாராபுரம் பகுதியில் உள்ள காடு அனுமந்தராய சுவாமி கோவிலுக்கு உணவு மற்றும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் புரட்டாசியை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக திகழும் தாராபுரம் ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பிரபல செய்திச் சேனலான அல் ஜசீராவை இஸ்ரேல் கைப்பற்றிய நிலையில் நம் நாட்டின் மீது நூறு ராக்கெட்டுகளை ஏவி லெபனான் தாக்குதல் நடத்தியுள்ளது. ராக்கெட் தாக்குதலில் சேதம் அடைந்த கட்டிடத்தில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக ஆதிவாசிகளின் வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.